வணக்கம். ஒரு செய்தி பல கோண நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சி நம்முடன் பேசுவதற்காக முன்னாள் ஐநா அதிகாரி திரு ஆர் கண்ணன் அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
நேபாளத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை கடந்த இரண்டு தினங்களாக பார்க்குறோம். நேபாளம் தாண்டி இந்தியாவுக்கு அண்டை நாடுகளாக இருக்கக்கூடிய, அது இலங்கை ஆனாலும் சரி, இல்லை வங்கதேசம், நேபாள், இந்த மூன்று நாடுகளுக்குள்ள வந்து உள்ளே ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை வந்து இந்தியா எப்படி பார்க்கணும்? ஃபஸ்ட்டு
இந்தியா ரொம்ப கவனமாக பார்க்கணும், கூர்ந்து கவனிக்கணும். அதை தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மூன்று நாடுகள்லேயும் நம்முடைய அண்டை நாடுகள்ன்றதுனால நாம் அவர்களோட நட்பாக இருக்கத்தான் விரும்புகிறோம்.
ம்
நட்பாக இருக்க என்னென்னமோ முயற்சி பண்ணுறோம். ஆனாலும் அது இன்னும் முழுமையாக சாத்தியமாகலை. அதற்கு பல காரணங்கள் இருக்குது.
ம்
இந்த மூன்று நாடுகளில் இலங்கையோடு மட்டும் இப்போதைக்கு ஒரு ஒரு சீரான உறவு நமக்கு இருக்கிறதா தெரியுது. அவர்களுடைய பொருளாதார சீர்குலைவின் போது நாம் அவர்களுக்கு நிறைய உதவி பண்ணோம். கிட்டத்தட்ட ஒரு நாலு பில்லியன் டாலர் அளவுக்கு மென்மையான கடன்கள், அதாவது மெதுவாக நீங்கள் திருப்பி தரலாம், நிறைய நிதி உதவி, திருப்பி தரப்படாத கடன்கள் அல்லது உதவியாகவே அப்படிலாம் பண்ணோம்.
ம் ம்
வங்கதேசத்தோடு நமக்கு வந்து வங்கதேச உதயத்திற்கு நம்ம காரணமாக இருந்தாலும் கூட அவர்களோடு முஜிபுர் ரஹ்மான் போன பிறகு நமக்கு ஒரு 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 நிலையில்லாத ஒரு உறவு, ஒரு சீர்கெட்ட உறவு தான் இருக்குது.
இருந்தது
அவர்கள் நம்ம வந்து பார்த்த அஞ்சுபவர்களாக, நம்முடைய நேச நாடாக அவர்கள் இல்லை.
ம்
அதுவும் அந்த சமீபத்தில் போன ஆண்டு ஜூலையில் நடந்த கலவரத்திற்கு பிறகு நாம் அந்த அம்மையாருக்கு இங்கே அடைக்கலம் தந்த பிறகு நம்முடைய உறவு வந்து ஒரு ஒரு கீழ்நிலையில் இருக்குது.
கொடுக்கப்பட்டது பிறகு
அங்கே நேபாளம் வந்து நமக்கு மிக நெருக்கம். இந்த ரெண்டு நாடுகளை காட்டிலும் பண்பாட்டு ரீதியாகவும் மத ரீதியாகவும் நமக்கு மிகவும் நெருக்கமான ஒரு நாடு.
நாடு. ம்
ஆனால் அந்த நாட்டிலும் கூட உங்களுக்கு இந்த மன்னராட்சி முடிஞ்ச பிறகு, மன்னராட்சி விழுந்த பிறகு உங்களுக்கு இடதுசாரி மாவோவிஸ்டுகள் அவர்கள் தலை தூக்கிய பிறகு நமக்கு அவர்களோடு பெரிய சீரான ஒரு உறவு இருப்பதாக எனக்கு தோன்றவில்லை.
ம்
அவர்கள் வந்து சாண்ட்விச் மாதிரி சீனாவுக்கும் நமக்கும் நடுவில் இருக்காங்க.
இருக்காங்க. ம்
ஸோ நம்மோடு அவர்களுக்கு ஏதேனும் வருத்தம் இருக்கும் போதெல்லாம் அவர்கள் சீனாவை நோக்கி நகர்கிறார்கள்.
ம்
இப்போ நேற்று ராஜினாமா செய்த ஒலி இருக்காரே, அவர் வந்து அஞ்சாவது முறை நேற்று பிரதமராக அவர் இருந்து ராஜினாமா செய்தது. அவர் சீனர்களோடு கொஞ்சம் அதிகமாக நேசம் காட்டுகிறார். இதுதான் சூழல்.
கடந்த வாரம் கூட எஸ்சிஓ மாநாட்டுக்கு போயிட்டு வந்தார்.
ஆமாம்,
அதான் அவருடைய இறுதி வெளிநாட்டு பயணமாகவும் இருந்துருச்சு. சார், இப்போது நாடுகளுக்குள்ளே வந்து ஸ்திரத்தன்மையற்ற ஒரு நிலை ஏற்படுறதை பார்க்குறோம். அதில் வந்து ஊழலோ இல்லை குடும்ப ஆட்சி அப்படிங்கிற விஷயத்தை குறிப்பிட்றாங்க, வேலையின்மை. ஆனால் நேபாளத்தை பொறுத்தளவுக்கு இளைஞர்கள் வந்து போராட்டத்தில் குதிக்கிறாங்க. அவ்வளோ பெரிய போராட்டம், முக்கிய அலுவலகம் எல்லாமே வந்து தீக்கிரையாக்கப்பட்டிருக்கு. அப்போ இந்த மூன்று விஷயங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக எல்லா நாடுகளையும் தொண்ணூறுகளுக்கு பிறகு மாறுதா?
இல்லை, ஆசிய நாடுகளுக்கும் ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் வளர்ந்து வரும் நாடுகள் பலவற்றில் ஊழல் என்பது ஒரு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. அது ஆமாம், அது நம்ம ரத்தத்திலேயே ஊறி இருக்குது.
பொதுவான பிரச்சனையாக இருக்குது.
என்ன அப்புறம் அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்களை நாம் சொகுசான ஒரு வாழ்க்கையை அவர்களுக்கு அமைத்து தருவது, அல்லது அவர்களுக்கு வந்து வேலை வாய்ப்புகளை தருவது, அவர்களை பெரிய கழகங்களுக்கு தலைவர்களாக போடுவது, அல்லது கிரிக்கெட் போர்டு மாதிரி இடங்களுக்கு அவர்களை உயர் பதவிகளுக்கு கொண்டு வருவது, இந்த மாதிரி பெரிய தொழில்களை அவர்களுக்காக உருவாக்கி தருவது, அவர்கள் வாழ் வாழ்கின்ற சொகுசு வாழ்க்கை, அவர்களுடைய குழந்தைகள் வாழ்கின்ற வாழ்க்கை, இதெல்லாம் பார்க்கும் பொழுது பல இடங்களில் இப்போ நேபாளத்தில் அதுதான் பெரிய அளவில் வெடித்தது. இப்போ வங்கதேசத்தில் வெடித்ததுக்கு காரணம் அது கூட ஒரு வகையில் இதுதான். என்னென்னா, அங்கே அவங்களுடைய உச்சநீதிமன்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று விடுதலை போரின் போது உயிரிழந்த தியாகிகளுக்கு அல்லது போரிட்ட தியாகிகளுடைய குடும்பத்தாருக்கு இடஒதுக்கீடுன்னு கொண்டு வந்துச்சு. அதை யாரும் ரசிக்கலை. அது வந்து ஒரு ப்ரிவிலேஜ்ட் கிளாஸ், ஒரு உயரடுக்கு வகுப்பை உருவாக்குற மாதிரி இருக்குது. இங்கே வந்து கடந்த இந்த கலவரங்களுக்கு முன்பாக ரெண்டு நாள் முன்னாடி வரைக்கும் சோஷியல் மீடியாவில், சமூக வலைத்தளங்களில் ஜென்சி இளைஞர்கள், அதாவது ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுக்குலேருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் அந்த பதினைந்துலேருந்து முப்பது வயதுக்குள்ளானவர்கள் பல பேர் சமூக வலைத்தளங்களில் நெப்போ பேபி, நெப்போ கிட்ஸ்ன்னு சொல்லிட்டு நெப்போட்டிசம், அதாவது குடும்ப உறுப்பினர்களுக்கு சலுகை காட்டுவது நெப்போட்டிசம், அவர்களை நம்முடைய நம்மளை வாரிசுதாரர்களாக பொது வாழ்வில் ஆக்குவது, அல்லது தொழிற்சாலைகளில் அல்லது நம்ம நடத்துகின்ற பெரிய தொழில்களில் அவர்களை கொண்டு வருவது, இதெல்லாமே நெப்போட்டிசம் அப்படின்ட்டு அங்கே இருக்கிற பொது பணத்தை இவர்கள் இப்படியெல்லாம் பண்ணுறாங்கன்ற மாதிரி ஒரு ரெண்டு போஸ்ட்ஸ் வந்துட்டு வைரலாக போச்சு.
பிறந்த நெப்போ கிட்ஸு,
ஒன்று வந்து ஒரு ஒரு பையன், ஒரு பெரிய இடத்து பையன் வந்து ஒரு ஹை எண்ட் ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்ற மாதிரி, இன்னொரு ஒரு போஸ்ட்டில் ஒரு ஒரு சொகுசான வாழ்க்கையை யாரோ வாழ்வது போல் வெளிநாடுகளில் இந்த லூயி விட்டான் பேக்கெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்க மாதிரி ஒன்று.
பேக்ஸ்
இது வந்து அங்கே பெரிய, அங்கே நான்கில் ஒருவர் வறுமை கோட்டுக்கு கீழே இருப்பவர்கள், வேலையில்லா திண்டாட்டம் அங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டுலேருந்து பத்து சதவிகிதம் இருக்குது.
கீழே ம் ம்
அங்கே இருக்க இளைஞர்கள் வந்து வெளியில தான் வேலை வாய்ப்புகளை தேடுகிறார்கள். நான் படித்த ஒரு கணக்குப்படி ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டாயிரம் நேபாளிகள் வேலை தேடி நேபாளத்தை விட்டு வெளியே வருகிறார்கள்.
ம்
இந்தியாவிலேயே கிட்டத்தட்ட ஒரு நாற்பது லட்சத்திலிருந்து அதிகமான பேர் நேபாளிகள் இருக்கலாம் என்று ஒரு கணக்கு இருக்கிறது.
ம்
தமிழகத்தில் மட்டுமே நான்கு லட்சம் பேர் வேலை செய்வதாக என் வீட்டிலேயே ரெண்டு நேபாளிகள் வேலை செய்கிறார்கள் அவர்கள் சொல்லுகிறார்கள்.
இருக்காங்க. ம் ம் சார், இப்போ வந்து நம்ம என்ன சார் புரிஞ்சுக்கணும்? இப்போ வந்து அண்டை நாடுகளில் வந்து தொடர்ச்சியான அந்த அரசியல் ஸ்திரத்தன்மையற்ற பார்வை பார்க்குறோம். இந்தியா வந்து இதை எப்படி அணுகணும்? ஒரு பக்கம் இந்த காலகட்டங்களில் அந்த உள்நாட்டு பிரச்சனையில் வந்து இந்தியாவினுடைய தலையீடு எந்த அளவுக்கு இருக்கணும், இல்லை இல்லாமையும் இருக்க வேண்டிய சூழல் இருக்கா? ஏன்னா இப்போ ஏன் கேட்குறேன்னா, மற்ற நாடுகள் நமக்கு எதிரியாக பார்க்கக்கூடிய நாடுகளோ நம்ம எதிர்க்கக்கூடிய நாடுகளோ அந்த காலகட்டங்களை உள்ளே பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழல் இருக்குமா?
இல்லை, நாம் வந்து இந்த இந்த தெற்காசியாவில் நாம் தான் ஒரு பெரிய ஒரு பிராந்திய சக்தி, ஒரு ரீஜனல் பவர்.
ம் ம்
நாம் ஒரு வல்லரசாக வர வேண்டும் என்று ஆசைப்படுபவர்கள். இவர்கள் அத்தனை பேரையும் நம்முடைய ஆளுகைக்குள், நம்ம டொமைன்குள்ளே கொண்டு வரணும்னு நம்ம ஆசைப்படுறோம். நம்ம வந்து ஒரு பெரிய அண்ணன் மாதிரி நடந்துக்கிறதா இந்த நாடுகள் எல்லாமே நம்மக்கிட்ட பெரிய குறைப்படுறாங்க. இவர்கள் யாரும் நம்முடைய மிகப்பெரிய நேச நாடுகள் கிடையாது.
ம்
அப்பப்போ அவர்களும் நம்மளை விளையாடுறாங்க.
ம்
இலங்கை இலங்கை அரசு கூட பல நேரங்களில் சீனர்களோடு உறவு பாராட்டுகிறார்கள்.
ம் ஆமாம்.
ஸோ இப்போ வந்து அவர்கள் கொஞ்சம் நாம் அந்த இலங்கை ஈழ பிரச்சனையில் நாம் அவர்களுக்கு பண்ண உதவியும், அதற்கு பின்பு வந்த அரசுகள் இந்தியாவை, மாலத்தீவு சின்ன நாடு, முன்னீர் பழந்தீர் ஆயிரம்ன்ட்டு அவன் சொல்கிறானே, அந்த சோழர்கள் கா கிட்ட இருந்த தீவு, அந்த தீவில் இருக்க அந்த அந்த சின்ன தீவு, அந்த சின்ன நாடு, அவர்கள் கூட நம்முடைய கண்ணில் விரல் விட்டு ஆட்டுகிற அளவிற்கு தான் இருக்காங்க.
ம் மாலத்தீவு பார்க்குறோம்.
ஆனால் அவர்களெல்லாம் நம்ம வழிக்கு கொண்டு வந்திருக்கோம்.
ம்
நாம் இதை கூர்ந்து கவனிக்கணும். இவர்களை நாம் நட்பு நாடாக, நேச நாடாக நாம் வைத்துக்கொள்வது தான் நலம். அதை நோக்கி தான் நம்ம நடந்துட்டுருக்கோம்.
ம்
நேபாளத்தில் முன்னாடி ஒரு ரெண்டு சிக்கலான ஒரு காலம் வந்துச்சு.
இருந்துச்சு.
பொருளாதார தடைகளை நாம் விதித்தோம். அதில் நம்முடைய நம்ம மேலே இருந்த அவர்களுக்கு நல்லெண்ணம் குறைஞ்சு போச்சு.
ம்
அதனால் நமக்கு வந்து எப்படி சொல்கிறது, ஒரு குடும்பத்தினுடைய மூத்த அண்ணனாக இருக்கும் பொழுது நீங்கள் நிறைய விட்டு கொடுத்தும் அரவணைத்தும் தான் செல்ல வேண்டும். எல்லா நேரமும் வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக இருக்க முடியாது. அதுதான் ஒரு தர்ம சங்கடமான நிலைமை நமக்கு.
ஓகே. இப்போ சார்க் நாடுகள், அந்த நாட்டினுடைய அந்த கூட்டமைப்பினுடைய செயல்பாடுகள் எல்லாமே வந்து ஒவ்வொரு நாடுகளுக்குள்ளே நடக்கக்கூடிய பிரச்சனைகளை அட்ரஸ் பண்ணி ஒரு உதவிக்கரம் நீட்டக்கூடிய வகையில் கடந்த காலங்கள் இருந்திருக்கலாம். இப்போ அதில் ஒரு சுணக்கம் இருக்காது அப்போது?
சார்க் வந்து உயிரோடு இருக்கான்ட்டு நீங்கள் தான் எனக்கு சொல்லணும்.
சரி.
ஏன்னா அந்த சார்க் அமைப்பில் எட்டு நாடுகள் இருக்காங்க.
ம்
ஆப்கானிஸ்தான், மாலத்தீவு, நம்ம நேபாளம், இந்தியா, பாகிஸ்தான், வங்கதேசம் எல்லாம் இருக்காங்க.
ம் ம்
இதில் ரெண்டு முக்கியமான நாடுகள் பரம எதிரிகள்.
எதிரிகளாக இருக்கு இந்தியாவும்.
யார்? பாகிஸ்தானோ இந்தியாவோ. அதனால தான் அது வந்து ஒரு அளவுக்கு மேலே வளராமல் அது விளங்காமல் போய்விட்டது.
ம்
ஆசியான் அப்படி இல்லை. ஆசியான் வந்து ஒரு பொருளாதார கூட்டமைப்பு. தெற்காசிய நாடுகள் எல்லாம் அதில் இருக்காங்க, எல்லாரும் வளர்ந்துருக்காங்க பொருளாதார ரீதியாக. அதில் பெரிய எதிரிகள் ஒருவருக்கொருவர் இல்லை.
ம்
அங்கே வந்து எல்லாமே decisions are taken by consensus. So ஒத்திசைவோடு தான் அவர்கள் முடிவுகளை எடுக்கிறார்கள். அதனால் பர்மாவில் ஒரு இராணுவ ஆட்சி இருந்தாலும் கூட அவர்கள் அதை சகித்து கொள்ளுகிறார்கள், அவர்களோடு உறவு வைத்திருக்கிறார்கள், அவர்களை வெளியே தள்ளுவதில்லை, அரவணைத்துக் கொள்ளுகிறார்கள். அந்த மாதிரி ஒரு சூழல் இல்லை. இங்கே நாம் வந்து அவர்களை பெரிய எதிரியாக பார்க்குறோம், அவர்கள் நம்மளை பெரிய எதிரியாக பார்க்குறாங்க. மற்றவர்களெல்லாம் நம்ம ரெண்டு பேரை எப்படி வந்து நெருக்கமாக வச்சுக்கிறது அல்லது கோவப்படாத வச்சுக்கிறதுன்றது தான் மற்ற சின்ன நாடுகளுடைய சிந்தனையாக இருக்குது. அதனால தான் அது வளரல. நாம் ஆசியானில் வந்து எல்லாரும் அந்த பதினோரு நாடுகளில் அவங்க வீசா இல்லாமல் போகலான்னு நினைக்கிறேன். அந்த மாதிரியான அமைப்பெல்லாம் வந்துருச்சு. அது வரைக்கும் கூட இங்கே இருக்கிற அறிவாளிகள், விஞ்ஞானிகள் அல்லது வந்து மெம்பர்ஸ் ஆஃப் பார்லிமெண்ட் அந்த மாதிரி அவர்கள் கூட வீசா இல்லாமல் போகக்கூடிய ஒரு சூழலை கூட நான் இது வரைக்கும் நம்மளால் உருவாக்க முடியல.
பண்ண முடியல. ம்.
இப்போ வந்து வரக்கூடிய காலகட்டங்களில் இத்தகைய பிரச்சனையை பார்க்குறோன்னா, இப்போ நம்ம சொன்ன சார்க் நாடுகள் மீண்டும் வந்து ஒரு புத்துணர்வு பெற்று, அந்த அமைப்பு புத்துணர்வு பெற்று ஒரு அமர்ந்து பேச வேண்டிய கட்டத்துக்கு தள்ளி இருக்குமா? ஏஸ் அதாவது ஆசியாவினுடைய பங்கு இல்லை முக்கியத்துவம் இல்லை சரியான வகையில் கொண்டு போகணுங்கிற அடிப்படையில் மீண்டும் அது புத்துணர்வு பெற வேண்டிய காலகட்டம் இருக்கா?
சார்க்கு பாகிஸ்தானும் நாமும் அதில் உறுப்பினர்களாக இருக்கும் வரையில் அதுக்கு வந்து பெரிய உயிர்ப்பு இருக்கும்னு நான் நினைக்கல.
ம்.
அதனால தான் ரெண்டு நாடுகளுமே வேறு வேறு அமைப்புகளில் நாம் இடம் தேடி கொண்டிருக்கிறோம். ஷாங்காய் கோஆப்ரேஷன் ஆர்கனைசேஷன் ஆகட்டும், அல்லது பிரிக்ஸில் நாம் ஒரு உந்து சக்தியாக இருக்கிறோம். அதுக்கு பிறகு வந்து குவாட் அப்படின்ட்டு ஒரு அமைப்பு வச்சுருக்கோம். அது ஒரு பாதுகாப்பு அமைப்பு. ஆஸ்திரேலியா, ஜப்பான், நாம, அமெரிக்கா, இந்த மாதிரி வேறு சில தளங்களில் நாம் பயணிக்கிறோம். சார்க் என்பது வந்து ஒரு பேரளவில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு.
இப்போ ம் அதை மீறி வேறு எதுவுமே செய்ய முடியாது முடியாது.
இப்போதைக்கு முடியாது. நமக்கும் பாகிஸ்தானுக்கும் நல்லுறவு வந்தால் மட்டுமே அது நடக்கும்.
ம்.
அது வருவதற்கு பல தலைமுறைகளாகும்.
ஓகே. இப்போ இந்த மூன்று நாடுகளுக்குடைய உடனான நம்மளுடைய ராஜ்ய ரீதியான விஷயங்கள்லாம் எப்படி மாறி இருக்குது சார் கடந்த காலங்களை ஒப்பிடும்போது? நான் சொல்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து நம்ம எடுத்துக்கலாம். எழுபத்தொன்னில் பங்களாதேஷ் காலகட்டம், ஸ்ரீலங்காலையும் பல்வேறு விஷயங்களை இது பண்ணோம். எப்படி மாறி இருக்குது? சரியான முகை முறையில் வந்து ஃபாரின் பாலிசிஸ் மூலமாக நம்ம அணுகிறோம் அந்த நாடுகளை?
இல்லை, நாம் நம்முடைய நலனைத்தான் பார்ப்போம். எல்லா ஃபாரின் பாலிசி அனலிஸ்ட்ஸும் ஃபாரின் பாலிசி ஸ்ட்ராட்டஜிஸ்ட்ஸும் அதைத்தான் எண்ணுவாங்க.
ம். ம்.
இலங்கையை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஸ்ரீமாவோ பந்தரநாயக்கே எழுபதுகளில் அவங்க ஆட்சிக்கு வந்த பொழுது அவர்களுக்கும் நம்முடைய பிரதமர் இந்திரா காந்திக்கும் ஒரு நல்ல உறவு இருந்தது.
ம்.
அங்கே ஒரு உள்நாட்டு கலகம் வந்து அந்த அம்மாவுடைய ஆட்சியை அவர்கள் வீழ்த்தி விடுவார்கள் என்று ஜேவிபின்ட்டு ஒரு சிங்கள வலதுசாரி அமைப்பு இருந்தபோது அதை சேர்ந்தவர் தான் இப்போ ஆட்சிக்கு வந்திருக்கார்.
ம். ம். ஆமாம்.
இருக்கும் பொழுது நாம் இங்கிருந்து இராணுவத்தை அனுப்பி காப்பாற்றணும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல உறவு இருந்துச்சு. அது இந்த ஈழ பிரச்சனை, இந்த தமிழ் இன பிரச்சனை வந்த பிறகு அது கெட்டு போச்சு.
ம்.
அப்போ கூட வந்து மத்தியில் இருந்தவர்கள் பல நேரங்களில் இலங்கை அரசுக்கு சாதகமாக இந்த விடுதலை புலிகளையும் இந்த போராளி இயக்கங்களையும் அவர்கள் ஒரு பகடை காய்களாக சில நேரங்களில் பயன்படுத்தி கொண்டு பின்பு வந்து அவர்களுடைய வளர்ச்சி தமிழகத்திற்கு ஊறு செய்யும், இந்தியாவினுடைய ஒற்றுமைக்கு ஊறு செய்யும்ன்ற மாதிரி அவங்க கனெக்ட் பண்ணாங்க.
ம்.
அங்கே ஒரு தனி ஈழம் என்று வந்தால் இங்கே தமிழகம் ஒரு காலத்தில் பிரிந்து போகக்கூடிய, ஏன்னா ஏற்கனவே ஒரு பிரிவினை வரலாறு இருக்குது, பிரிவினை வாதம் வச்ச ஒரு தமிழகம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நம்ம பாகிஸ்தான் கேட்கறதுக்கு முன்னாடி இங்கே தான் முதல்ல பிரிவினை வாதம் வச்சோம்.
ம். இருக்கு. ம். ம். கேட்குறோம். ம். ம்.
அதனால் அந்த மாதிரி இருக்குது. இப்போ அந்த இந்த உறவு வந்து இந்த புது அரசு வந்த பிறகும் அவருடைய பொருளாதார சீர்குலைவுக்கு பிறகும் நாம் நாம் காட்டிய நேசக்கரமும் நாம் பண்ணிய உதவிகளும் அந்த அந்த உறவை வந்து சீர் சீர் பண்ணியிருக்கு.
ம்.
தமிழர் இஷ்யூ என்பது இனிமேல் இல்லை, அங்கே ஏறக்குறைய அது முடிஞ்சு போயிடுச்சு. அவர்கள் இராணுவ ரீதியாக அதற்கு ஒரு முடிவு கட்டிவிட்டார்கள்.
ம்.
மாலத்தீவும் ஒரு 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 வகையாக நம்மோடு கொஞ்சம் சீராக அவருடைய அந்த அந்த நாட்டினுடைய அதிபர் நம்ம வந்து பார்க்கிறது அதெல்லாம் நடந்திருக்கு.
ம்.
வங்கதேசம் ரொம்ப சிக்கலான ஒரு இஷ்யூ. இது இப்போ வந்து ஒரு தற்காலிக அரசு இருக்குங்க. அந்த அரசு வந்து நமக்கு நேசமாக இல்லை. ஏனால் அவர்களுக்கு வேண்டாத ஒருவரை அவர்கள் குற்றம் சுமத்தி குற்றவாளி என்று தண்டிக்கப்பட்ட ஒருவரை நாம் அவர்களுக்கு அடைக்கலம் தந்து வைத்திருக்கிறோம்.
அடைக்கலம்
ஏன்னா அந்த அம்மையார் அங்கே இருந்த பொழுது நமக்கு ஒரு பத்தாண்டுகள் அவர்களோடு ஒரு நல்ல நேசமான உறவு இருந்துச்சு. ஏன்னா அவர்கள் வந்து வலதுசாரி இஸ்லாமிய இயக்கங்களை கட்டுக்குள் வைத்திருந்தார். அது இந்த அரசுக்கு வந்து உகந்ததாக இருந்தது.
இருந்து
அங்கிருந்த சிறுபான்மையினருக்கு அந்த அரசு ஒரு பாதுகாப்பு தந்தது என்று இவர்கள் எண்ணினார்கள். அதனால இந்த அம்மையாரை இங்கே இருந்து அவர்கள் அனுப்ப போவதில்லை, இங்கே தான் இருப்பாங்க. அந்த அம்மையார் இங்கே இருக்கும் வரை ஒரு நெருடலோடு தான் அந்த உறவு இருக்கும். இனி ஒரு நிரந்தரமான ஒரு தேர்தலுக்கு பிறகு வரக்கூடிய ஒரு ஜனநாயக அரசு, அந்த அரசு எப்படி நம்மோட நம்ம வந்து பகைத்து கொள்ளக்கூடிய இடத்தில் யாருமே இல்லை. அதையே நீங்கள் புரிஞ்சுக்கணும். நாம் பெரிய இடத்துல இருக்கோம். ஆனால் நம்மை எரிச்சல் ஊட்டுவதற்கும் நம்மை குத்துவதற்கும் நம்மை சீண்டுவதற்கும் நம்மை துன்பப்படுத்துவதற்கும் அவர்களால் முடியும். நாம் ஒரு பெரிய டிராகன் தூங்கிட்டு இருக்கோம், நம்மளை எடற முடியும் அவர்களால். அதை வந்து நம்ம எவ்வளோ முடியுமோ குறைக்கணும். அதுதான் வங்கதேசம். நேபாளம் வந்து இப்போது இன்னைக்கு நானும் நீங்களும் பேசிகிட்டு இருக்கேன் இந்த நேரத்தில் ஒரு திக்கு தெரியாத காட்டில் இருக்குது.
ஓகே சார், அந்த அதில் இன்னொரு கேள்வி வைக்கிறேன் சார். வங்கதேசத்துலேயும் நேபாளத்துலேயும் வந்து இளைஞர்களுடைய போராட்டத்தை பார்க்குறோம். அந்த இளைஞர்கள் வந்து எந்த அளவுக்கு அரசியல் படுத்தப்பட்டிருக்காங்கிறது ஒரு கேள்வியாக இருந்தாலும் பிரச்சனை ஊழல், பொருளாதாரம், வேலைவாய்ப்பு தான். ஸோ இப்படி இளைஞர்கள் வந்து ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கும் போது அது ஜனநாயக ரீதியான ஆட்சிக்கு எந்த அளவுக்கு ஒரு வழிவகை செய்யக்கூடியதாக இருக்கும், இல்லை சிக்கலாக மாறதுக்கான வாய்ப்பு இருக்கும்?
இல்லை, பொதுவாகவே இதற்கு முன்னாடியே அவர்கள் ஒரு உள்நாட்டு போரை பத்தாண்டுகள் பார்த்தார்கள்.
பார்த்துட்டாங்க.
இடதுசாரி மாவோயிஸ்டுகள் வந்தார்கள். அங்கே இருக்கக்கூடிய சிக்கல் என்னென்னா, அதாவது நான் நான் சொல் நான் பொதுவாக நேற்று கூட ஒருத்தர்கிட்ட சொன்னேன், அரசு அரசில் இருப்பவர்கள் ஆள்பவர்களுக்கும் சாதாரண பொதுமக்களுக்கும் சாதாரண குடிமக்களுக்கும் ஒரு பெரிய இடைவெளி இருக்குது.
ம்
இன்றைக்கி வந்து உங்களை உங்களுக்கு நல்லது பண்ணுறதுக்காக நான் அரசியலுக்கோ பொது வாழ்க்கைக்கோ வருவதில்லை. நான் வருவது வேறு காரணங்களுக்காக இருக்கலாம். நான் ஒரு பதவியில் இருக்கணும், அதிகாரத்தை சுவைக்க வேண்டும், அல்லது நான் ஒரு ஒரு பெரிய இடத்திற்கு என் என்னையும் என்னை சார்ந்தவர்களையும் கொண்டு செல்ல வேண்டும் என்று ஒரு பொது நோக்கு என்பது நிறைய அந்த ஐம்பது அறுபது ஆண்டுகளில் குறைஞ்சு போயிடுச்சு பொதுவாகவே எல்லா இடங்கள்லையும். இருந்தாலும் பொருளாதார ரீதியாக பல நாடுகள் வளர்ந்திருக்கின்றன. இப்போ நேபாளே எடுத்துக்கிட்டிங்கன்னா முன்னாடி அவங்க வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு சதவிகிதம் அவர்கள் வறுமை கோட்டுக்கு கீழே இருந்தார்கள் தொண்ணூத்தஞ்சில். இன்றைக்கி அது வந்து ஒரு இருபது சதவிகிதமாக குறைந்திருக்கிறது. அதனால் அவர்களிடத்திலும் வளர்ச்சி வந்திருக்கிறது. அது காலத்தினுடைய கட்டாயம், அது வரும். நீங்கள் எவ்வளவு தான் அந்த நாட்டை வளர விடாத பண்ணணும்னு நினைச்சாலும் அதை மீறி ஒவ்வொரு நாடும் வளரும். இது ஊழல் மலிந்திருக்கக்கூடிய இந்த சூழலிலும் அந்த நாடு வளர்ந்துருக்கு. ஏன்னா ரெமிட்டன்ஸ் எக்கானமி, வெளியில் இருக்க நேபாளிகள் பணம் அனுப்புகிறாங்க. நேபாளிகள் கடுமையான உழைப்பாளிகள். நீங்கள் பார்க்குறீங்க, நம்மளுடைய இராணுவத்தில் கோர்கா ரெஜிமெண்ட்னே ஒன்று இருக்குது.
இருக்கு. ஆமாம்,
நம்ம வெஸ்ட் பெங்காலில் அவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. கோர்கா நேஷ்னல் ஃப்ரண்ட்னு சொல்லிட்டு நம்ம அந்த கெய்ஷிங்ன்ட்டு ஒருத்தர் இருந்தார். அவர் அவங்களுக்கு அட்டானமி சு சுயாட்சி கொடுத்துருக்கோம் அந்த இடத்துல. இவ்வளவும் நடந்திருக்கு.
இப்படி இந்த இன் இப்போ இதில் அங்கே இருக்கக்கூடிய இன்னொரு பிரச்சனைன்னா, மூன்று முக்கிய கட்சிகள் இருக்காங்க, அரசியல் கட்சிகள். ரெண்டு இடதுசாரி கம்யூனிஸ்ட் கட்சிகள், ஒன்று நேபாளி காங்கிரஸ்.
ம்
இவர்கள் மூன்று பேரும் எல்லா நேரமும் ஆட்சியில் இருக்காங்க. பெரிய எதிர்கட்சிக்கான ஒரு வாய்ப்பு, உண்மையான எதிர்கட்சி என்பது இல்லை.
இல்லை, சிக்கல்.
அதை தான் இது
இந்த சிக்கல் தான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது.
ஆம்.
மூன்று நாடுகளுக்கு உள்ளே நடக்கக்கூடிய பிரச்சனையை வந்து இந்தியா எப்படி பார்க்கணும், எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப விரிவாக விவரிச்சிருந்தீங்க. அரங்கத்திலிருந்து பல்வேறு விஷயங்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார். நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.